ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா முள்சீத்தா பழம். ஓகே, ஆனால் இந்த முள்சீத்தா பழம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்தாக ஒரு பயன்படும் ஒரு பழம்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பழம் அவ்வளோ பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து காற்றுல தான் மேக்ஸிமம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள்லாம் கிடைக்கும். ஒரு பழம் நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறுவா இவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் நிறைந்தது. இதில் இருக்கிற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஷாயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய மெடிசன் கண்டெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த முள்சீத்தாலேருந்து நமக்கு கிடைக்குது. ஓகே, அதே மாதிரி இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும், அந்த சதைகள் எல்லாம் ஒயிட் கலர் இருக்கும், விதைகள் இருக்கும். கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இனிப்பாக இருக்கும், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஒரு புளிப்பாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து ஒட்டு செடி உங்ககிட்ட கிடைக்குமா, ஒட்டு செடி கிடைக்குமான்னு கேட்டீங்க. இது எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கோங்க. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி, four feet to four and half feet ஹைட்டில் தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்துல வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா, நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கினா கூட தாராளமாக வச்சுக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ட்ரம் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி விட்டு ப்ரூனிங் பண்ணி வளர்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் காய்க்கும். ஓகேங்களா, முள்சி தயார் செடி யாருக்கும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you all, bye bye.